அன்வாரை மகாத்மா காந்தி, மண்டேலாவோடு ஒப்பீடு, மதிப்பிற்குரிய குற்றவாளியா எனும் கூற்றுகளால் மக்களவையில் அமளி துமளி. வாடகை செலுத்தாத PPR வீடுகளுக்கு டிசம்பர் முதல் தண்ணீர் விநியோகம் நிறுத்தம். எழுத்தாளர் கோ முனியாண்டி தனது 76வது வயதில் காலமானார். 5 நாட்களில் கொலையாளியை பிடித்த துணிகரம், இன்ஸ்பெக்டர் கர்ணனுக்கு பாராட்டு பத்திரம். 19 வயது மாணவரை பூட்ஸினால் மிதித்து காயப்படுத்திய பயிற்சியாளர் மீது குற்றச்சாட்டு.
வெளிநாடுகளுக்கான அண்மைய பயணங்களின் போது பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்கு கிடைத்த கௌரவம் மகாத்மா காந்தி மற்றும் நெல்சன் மண்டேலா போன்ற ஒப்பற்ற தலைவர்களுடன் ஒப்பிடப்பட்டதால் மக்களவையில் நேற்று பெரும் அமளி துமளி ஏற்பட்டது. பிரதமருக்கான கேள்வி நேரத்தின் போது ஜெலுத்தோங் நாடாளுமன்ற உறுப்பினர் RSN Rayar அன்வாரிடம் கூடுதல் கேள்வி எழுப்பிய போது பிரச்சினை தொடங்கியது. அரசு நிர்வாகத்தை சீர்திருத்தும் பிரதமரின் முயற்சிகளை பாராட்டி பேசிய ராயர், உலக அரங்கில் அவருக்கு கிடைத்து வரும் மதிப்பும் மரியாதையும் காந்தியடிகள் மண்டேலாவுக்கு ஈடானவை என கூறினார்.
Penerimaan Yang Amat Berhormat Perdana Menteri di persada dunia sama tarafnya seperti pejuang-pejuang seperti Mahatma Gandhi dan juga No.
Bodek ke?
Saya tanya.
Baik.
No.
Baik.
Cik lah Jelutong jadi menteri ke apa ke? Kesian kat dia tu.
Dan juga Nelson Mandela. Alright.
Ni ketimbang.
Soalan saya, Hulu Terengganu tak bangun, Masjid Tanah tak bangun. Istilah banduan terhormat ini dipertikai di Dewan Yang Mulia ini. Mereka tak bangun. Saya sebagai penyokong tegar Yang Amat Berhormat Perdana Menteri mempertahankan.
Ini
saya mohon Yang Amat No, saya mohon Yang Amat Berhormat menjelaskan istilah yang digunakan oleh Yang Amat Berhormat Perdana Menteri.
bangun.
Okey, Jelutong. Duduk semua.
Yang Berhormat.
Baik, Sekretari Jeneral daripada Vietnam sedang tunggu. Dia tetamu kita. Saya minta Perdana Menteri cepatkan dan
saya terima kasih, terima kasih.
PAC pun nak juga.
Ini saya dengar.
Tan Sri, Tan Sri. Dengar saya dulu, Tan Sri.
Dah, kejap.
Menteri Perdana Menteri sedang jawab.
Dengar dulu.
Saya ada 2 minit.
Perdana Menteri sedang jawab.
Allah.
Sekarang masalah cabaran daripada sejak semalam cabaran dibuat oleh Jelutong.
Okey.
Terpekik terlolong semalam.
Saya buat keputusan, para menteri tidak perlu jawab. Silakan untuk
Bila boleh tanya?
Saya tanya hari itu.
Minggu depan boleh tanya, minggu depan.
Boleh.
Tan Sri, Masjid Tanah
Minggu depan boleh.
Daripada Vietnam, official visit.
Betul, tak apa.
Mengerti ke apa kata official visit?
Cabaran bila boleh jawab?
Besut.
Yang itu
Saya dengan ini meminta
Minggu depan boleh jawab, minggu depan.
memang tak layak jadi Timbalan Menteri lah awak.
Besut, so, please.
Tuan-tuan, tuan. Ya, saya nak sebut, saya tak peduli. Ni maki hamun ni saya tak peduli. Saya ada kerja, saya ada maki hamun dah puluh tahun dan di belah sana orang yang paling kuat pertahan saya. Terima kasih. Assalamualaikum warahmatullahi
Awaklah sekejap, Perdana Menteri.
அதை ஆட்சேபித்த எதிர்க்கட்சியினர் அன்வாருக்கு ராயர் வெண் சாமரம் வீசுவதாகவும் பேசாமல் அவரை அமைச்சராக்கி அழகு பார்க்கலாமே என கேலி செய்தனர். பதிலடி கொடுக்கும் வகையில் அதற்கு முதல் நாள் வெடித்த மதிப்புக்குரிய குற்றவாளி விவகாரத்தை ராயர் மீண்டும் எழுப்ப நிலைமை மோசமானது. புதன்கிழமை பேசிய பெரிகாத்தான் நேஷனலைச் சேர்ந்த உலு திரங்கானு மற்றும் மஸ்ஜித் தானா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அன்வார் தம்மை தாமே மதிப்பிற்குரிய கைதி என அழைத்துக் கொண்ட வீடியோ குறித்து விளக்கம் கேட்டனர். அப்போதே சலசலப்பு ஏற்பட்டதால் வியாழக்கிழமை பிரதமர் வரும்போது அவரிடம் கேட்டுக் கொள்ளுங்கள் என சபாநாயகர் நிலைமையை கட்டுப்படுத்தினார். இந்நிலையில் அந்த மதிப்புக்குரிய கைதி என்ற சொற்றொடர் பயன்பாட்டை எதிர்க்கட்சியினர் சர்ச்சையாக்குவதால் அது குறித்து பிரதமர் விளக்க வேண்டும் என நேற்று அன்வாரிடம் ராயர் கூறினார். அப்போது குறுக்கிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் அவரை பதில் சொல்ல வற்புறுத்திய நிலையில் வியட்நாம் தலைவர் புத்ராஜெயாவில் காத்திருப்பதால் அவரை காண செல்ல வேண்டுமென கூறி மக்களவையிலிருந்து பிரதமர் வெளியேறினார். கோலாலம்பூரில் PPR எனப்படும் மக்கள் வீடமைப்பு திட்டங்களில் குடியிருப்போரில் சிலர் பலமுறை எச்சரிக்கை விடுக்கப்பட்டும் 124 ரிங்கிட் மாத வாடகையை செலுத்த மறுக்கின்றனர். சம்பந்தப்பட்டோர் விரைந்து வாடகை பாக்கி செலுத்திவிட வேண்டும். நாங்கள் வந்து வீட்டுக் கதவை தட்டும் அளவுக்கு வைத்துக் கொள்ள வேண்டாம் என கோலாலம்பூர் மாநகர மன்றம் DBKL எச்சரித்துள்ளது. இல்லையேல் டிசம்பர் தொடங்கி கடும் நடவடிக்கையை எதிர்கொள்ள அவர்கள் தயாராக வேண்டும். வாடகை செலுத்தாமல் இழுத்தடிக்கும் வீடுகளுக்கான தண்ணீர் விநியோகம் நிறுத்தப்படுவதோடு வாடகை ஒப்பந்தமும் முறித்துக் கொள்ளப்படும் என DBKL அறிக்கை வாயிலாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இவ்வளவு மலிவான PPR வீடுகளில் வாடகைக்கு இருக்க ஆயிரக்கணக்கானோர் விண்ணப்பித்து வரிசையில் காத்திருக்கின்றனர். அவர்களுக்கும் நாங்கள் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் என DBKL சுட்டிக்காட்டியுள்ளது. எனவே அங்கிருக்க வீடு கிடைத்தவர்கள் உண்மையில் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். PPR வீடுகள் சலுகையாகும், உங்களின் உரிமை அல்ல என DBKL நினைவுறுத்தியுள்ளது. எப்போதும் மற்றவர் படும் துன்பத்தில் தன்னை வைத்து பார்த்து அதையே உந்து சக்தியாக்கி கடமையில் சாதித்து வருகிறார் ஜொஹூரைச் சேர்ந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் எஸ் கர்ணன். தன்னிடம் வரும் ஒவ்வொரு விசாரணையையும் கடுமையாக எடுத்துக்கொள்ளும் அவர் ஒருவேளை அது தனக்கோ தன் குடும்பத்துக்கோ நடந்தால் என்னவாகும் என்ற கோணத்தில் யோசிக்க தொடங்கிவிடுகிறார். அதே வேகத்தில் காரியத்தில் இறங்கி தனக்கு இடப்பட்ட பணியை பொறுப்பாகவும் விரைவாகவும் அவர் செய்கிறார். அப்படி கர்ணன் முடித்துக் கொடுத்த முக்கிய பணிக்காக அண்மையில் அவருக்கு அங்கீகாரமும் வழங்கப்பட்டது.
ஆகஸ்ட் மாதத்தில் ஜொகூர் மூவாரில் வயதான தம்பதி மற்றும் அவர்களின் 11 வயது பேத்தி படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் சாதுரியமாக செயல்பட்டு முதன்மை சந்தேக பேர்வழியை கோலாலம்பூர் வரை பின்தொடர்ந்து வெறும் 5 நாட்களில் அவர் பிடித்துள்ளார். அதனை அங்கீகரிக்கும் வகையில் 39 வயது கர்ணனுக்கு ஜோஹர் போலீசின் மாதாந்திர ஒன்று கூடல் நிகழ்ச்சியில் பாராட்டும் நற்சான்றிதழும் வழங்கப்பட்டன. அந்நிகழ்வில் த ஸ்டாரிடம் பேசிய கர்ணன், 14 ஆண்டுகால போலீஸ் வாழ்க்கையில் தான் சந்தித்த நெஞ்சை உருக்கும் எண்ணிலடங்கா சம்பவங்களில் அந்த மூவரின் படுகொலை ஒரு சின்ன உதாரணம்தான் என்கிறார். சந்தேக நபர்கள் கைதாவதோடு நான் திருப்திப்படுவதில்லை. அவர்கள் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்படும் வரை என் மனம் அமைதியடையாது என்கிறார் 2 பிள்ளைகளுக்கு தந்தையான கடமை தவறா இன்ஸ்பெக்டர் கர்ணன்.
டிண்டிங்ஸ் திருவள்ளுவர் மன்றத்தின் தலைவரும் எழுத்தாளருமான கோ முனியாண்டி காலமானார். கடந்த சில நாட்களாக உடல் நலமின்றி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் நேற்று காலையில் இறந்தார். பேராக் சித்தியாவானைச் சேர்ந்த 76 வயதுடைய அவர் பல ஆண்டு காலமாக நாவல், சிறுகதை, கட்டுரை மற்றும் புது கவிதை என தமிழ் இலக்கியத்துறையில் பல படைப்புகளை தந்துள்ளார். பேரா சித்தியாவான் சம்போங் தோட்டத்தை பின்னணியாக கொண்ட கோ முனியாண்டிக்கு மனைவி சிவகாமியும் 4 பிள்ளைகளும் உள்ளனர். புது கவிதையில் தீவிர ஈடுபாடு கொண்ட அவர் கெடா எழுத்தாளரான மறைந்த MA இளஞ்செல்வனுடன் இணைந்து நாட்டில் பல இடங்களில் புது கவிதை கருத்தரங்குகளையும் நடத்தியுள்ளார். அதோடு நவீன சிந்தனை அமைப்பை தொடக்கி வைத்து பல நிகழ்ச்சிகளையும் நடத்தியுள்ளார். சமூக ஈடுபாடு கொண்டவரான முனியாண்டி அவர் ஆயர்தாவார் மணிமன்றத்தில் இணைந்து பல்வேறு சமுதாய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், இலக்கிய போட்டிகள், கருத்தரங்கு போன்ற நிகழ்ச்சிகளையும் ஏற்பாடு செய்துள்ளார். பத்திரிகை நிருபராகவும் பணியாற்றியுள்ள கோ முனியாண்டி தனது இலக்கிய படைப்புகளுக்காக பல்வேறு பரிசுகளையும் வென்றுள்ளார். மலேசிய எழுத்தாளர் சங்கத்தின் ஆதி விருது, ஈப்போ தமிழர் திருநாள் இயக்கத்தின் குறிஞ்சி குமரனார் விருது உட்பட பல விருதுகளையும் பெற்றுள்ளார். அவரது இறுதிச் சடங்கு நவம்பர் 25ஆம் திகதி திங்கட்கிழமை காலை 9 மணி அளவில் எண் 37 கம்போங் அம்பிகா ஆயர்தாவார் என்ற முகவரியில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெறும். இதனிடையே கோ முனியாண்டியின் மறைவுக்கு பெருவாஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் ங்கே கோ ஹேம் அவர்களின் அரசியல் செயலாளர் தினகரன் கோவிந்தசாமி உட்பட பேராவில் உள்ள பல்வேறு பொது அமைப்புகளைச் சேர்ந்தவர்களும் தங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டனர். மலேசிய தேசிய தற்காப்பு பல்கலைக்கழகத்தின் பயிற்சியாளர் ஒருவர் அந்த பல்கலைக்கழகத்தின் 19 வயது மாணவருக்கு விலா எலும்பு மற்றும் முதுகெலும்பில் முறிவு ஏற்படும் அளவுக்கு ஸ்பைக் பூட்ஸினால் மிதித்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. நீதிபதி நொர் இல்யானா ஹனி முன்னிலையில் கொண்டுவரப்பட்ட குற்றச்சாட்டை 22 வயதுடைய முகமது அடில்மாட் மறுத்தார். முதலாம் ஆண்டு பயிற்சி மாணவரை வயிற்றில் ஸ்பைக் பூட்ஸினால் மிதித்ததால் அவர் காயமடைந்ததாக குற்றப்பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டது. கடந்த அக்டோபர் 21ஆம் தேதி இரவு மணி 10:45 அளவில் மலேசிய தற்காப்பு பல்கலைக்கழகத்தின் ALK மைதானத்தில் முகமது அடில்மாட் இக்குற்றத்தை புரிந்ததாக கூறப்பட்டது.
அவருக்கு 5000 ரிங்கேட் ஜாமீன் அனுமதிக்கப்பட்டது. முகமது அடில் மாட்டிற்கு எதிரான இக்குற்றச்சாட்டு அடுத்த ஆண்டு பிப்ரவரி 10ஆம் தேதி மீண்டும் மறுவாசிப்புக்கு செவிமடுக்கப்படும்.
பிறந்தநாள் கொண்டாட்டத்தின் போது வெடிக்கப்பட்ட வான வேடிக்கையினால் தெலுக் இந்தான் நகராண்மை கழகத்திற்கு சொந்தமான பொது மண்டபத்தை எரித்தது மற்றும் வெடிப்பு பொருளை சட்டவிரோதமாக வைத்திருந்ததாக 2 சகோதரர்கள் மீது இரு வெவ்வேறு நீதிமன்றங்களில் குற்றம் சாட்டப்பட்டது. நீதிபதி நூர் அமிதா சைஃபுடின் முன்னிலையில் குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்ட போது 19 வயதான JM Jason மறுத்தார். வேலை இல்லாதவரான அவர் வானவெடியை பயன்படுத்தி தீய நோக்கத்தோடு நவம்பர் 11ஆம் தேதி இரவு மணி 11:29 அளவில் ஜலன் ராஜாவுக்கு அருகேயுள்ள அரீனா ஸ்கொயர் மண்டபத்தை எரித்ததாக குற்றம் சாட்டப்பட்டார். தண்டனை சட்டத்தின் 436வது விதியின் கீழ் கொண்டு வரப்பட்ட இந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் அந்த இளைஞருக்கு 20 ஆண்டுகள் வரை சிறை மற்றும் அபராதம் விதிக்கப்படலாம். 3000 ரிங்கிட் ஜாமீனில் ஜேசன் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இதனிடையே அவரது மற்றொரு சகோதரரான 24 வயதான JM Steven வெடிப்பொருட்கள் வைத்திருந்ததாக கொண்டுவரப்பட்ட குற்றச்சாட்டையும் மறுத்தார். நவம்பர் 11ஆம் தேதி இரவு 8:30 மணியளவில் அவர் இக்குற்றத்தை புரிந்ததாக மஜிஸ்ட்ரேட் நைரத்துல் அதிரா முன்னிலையில் குற்றம் சாட்டப்பட்டது. லோரி ஓட்டுநரான அந்த இளைஞர் 3500 ரிங்கிட் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். அந்த இரு சகோதரர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டு டிசம்பர் 20ஆம் தேதி மீண்டும் மறுவாசிப்புக்கு செவிமடுக்கப்படும்.
வீட்டிலுள்ள குளிரூட்டியின் சுவிட்சில் ஏற்பட்ட மின்கசிவினால் வெடிப்பு ஏற்பட்டு 37 வயதுடைய ஆடவர் ஒருவர் முகம் மற்றும் கையில் காயத்திற்கு உள்ளானார். வேலை முடிந்து அப்போதுதான் வீடு திரும்பிய அந்த ஆடவர் தனியாக இருந்தபோது இந்த சம்பவம் நடந்துள்ளதாக ஈப்போ மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் மொஹமத் சுஃபியா ரிஸ்வான் தெரிவித்தார். அஹ்மத் நோர் ரிஸ்வான் மொஹமத் ரசி என்று அடையாளம் கூறப்பட்ட அந்த ஆடவர் குவாலத்திரங்கானு சுல்தானா நூர் ஜஹீரா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதனிடையே தங்களது வீட்டின் கூரையின் அமைப்பில் ஏற்பட்ட பிளவினால் இடிந்து இந்த வெடிப்பு ஏற்பட்டதாக பாதிக்கப்பட்டவரின் மனைவி தெரிவித்தார்.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, pemilik perniagaan Tanishka Tailoring. Kami mempunyai experience selama 27 tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Kami minta penerangan lah. Lepas saya dengar, saya lebih confident.
So dia orang beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang, tak berapa Lama, bukan lama sangat. 10 hari permohonan saya diluluskan. Saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, lebih sesuai, lebih senang untuk memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat menghargai dan mengucapkan terima kasih kepada pegawai bank dan juga terutamanya YB Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
தெற்கு ஜொகூர் பாரு மாவட்ட காவல்துறை நடத்திய அதிரடி பிரைவேட் பார்ட்டி சோதனையில் அடுக்குமாடி குடியிருப்பில் போதைப் பொருளுடன் ஐவர் கைது செய்யப்பட்டனர். எக்ஸ்டாசி, ஷாபு மற்றும் கெத்தமின் வகை போதைப் பொருளுடன் தாய்லாந்து பெண் உட்பட 4 ஆடவர்கள் பிடிபட்டதாக தெற்கு ஜொகூர் பாரு மாவட்ட காவல்துறை தலைவர் தெரிவித்தார். முதற்கட்ட விசாரணையில் 17 வயது முதல் 32 வயதிற்குட்பட்ட அந்த நபர்கள் அக்குடியிருப்பில் உல்லாசமாக இருப்பதற்காக போதைப் பொருள் வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. 4550 ரிங்கிட் உட்பட பல வெளிநாட்டு நாணயங்கள், 4 தங்க சங்கிலிகள் மற்றும் ஒரு டொயோட்டா வியோஸ் வாகனமும் இந்த சோதனை நடவடிக்கையில் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலாதிக்க விசாரணைக்காக கைது செய்யப்பட்ட ஐவரும் 5 நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.